பாடிடும் சின்ன விழி மீன்களும் பொன்னூஞ்சலாடிடும் கன்னிக்கரு கூந்தலோ முத்தாடும் மேடை பார்த்து வாடி போகும் வான்பிறை முத்தாரம் நீட்டும் மார்பிலேக்கம் தேக்கும் தாமரை வண்ண பூவின் வாசம் வந்தனே.
Hello guys, welcome back my channel SNP Meenavan. வாங்க இன்றைக்கி சூப்பரான திருக்க மீன் குழம்பு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு திருக்க மீன் வந்து குட்டி குட்டியாக நறுக்கி நல்லா உப்பு போட்டு விரவி வச்சாச்சுங்க. நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. அதாவது இன்றைக்கி மாங்காய் போட்டு சமைக்க போகிறதுனால புளி வந்து கொஞ்சம் கம்மியாகவே எடுத்திருக்கேன். ஏன்னா அதுலேயும் புளிப்பு இருக்கும், இதில் என்ன ரொம்ப இதாயிரும். ஏன்னா வந்து திருக்க மீன் குழம்பு வந்து நல்லா வற்ற வச்சு எடுத்தால் தான் டேஸ்ட் இருக்கும். அதனால் ஓவர் புளிப்பாயிருனால புளி வந்து கண்ட்ரோலாக எடுத்துக்கலாம். அடுத்து புளியை கரைச்சி எடுத்தாச்சுங்க. அடுத்து ஒரு 2 ஸ்பூனு மிளகாத்தூள், குழம்புத்தூள் வீட்டில் அரைச்சிருந்தாங்க, அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு 2 பச்சை மிளகாய் எடுத்து கிள்ளி போட்டாச்சுங்க. அதோட அது கூடயே திருக்க மீன் நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டுட்டு அதுக்கடுத்து தாங்க நான் அடுப்பையே ஆன் பண்ண போகிறேன். இந்த குழம்புக்கு நம்ம வந்து தக்காளி சேர்த்தாலும் சரி சேர்க்கானாலும் சரி, நான் சேர்க்கலை. ஒரு சிலவங்க வந்து குழம்பு வந்து தாளிச்சிட்டு அதுக்கு பிறகு செய்வாப்பில். நம்ம வந்து குழம்ப நல்லா மசாலாவில் கரைச்சி வற்ற வச்சுட்டு அதுக்கப்புறம் தாங்க தாளித்து ஊற்ற போகிறோம். ரெண்டு மெத்தடில் எது டேஸ்ட்டாக இருக்கும்னா, அந்த கடைசியை தாளித்து ஊற்றுறோம் இல்லையா, அதாங்க டேஸ்ட்டாக இருக்கும் எப்போதுமே. நான் எடுத்திருக்க வந்து இப்போ வந்து செந்திருக்கு எடுத்திருக்கேங்க. திருக்கையில் பல ரகங்கள் இருக்குது. நான் எடுத்திருக்க வந்து செந்திருக்கு எடுத்து இன்றைக்கி குழம்பு வைக்கிறேன். குழம்பு வந்து நம்ம வந்து ஊற்றிருக்க தண்ணிக்கு பாதிக்கு கீழே சுண்டி வந்தோடனையும் நம்ம வந்து நறுக்கி வச்சுருக்க வந்து மாங்காவையும் அதோட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி சிம்மில் போட்டு மூடி வச்சுக்கலாம். ஏன்னா வந்து மாங்காய் லைட்டாக குக் ஆகட்டும். ஃபஸ்ட்டே போட்டோம்னா வந்து மாங்காய் வந்து ஓவர் குக் ஆகி விழுவிழுன்னு ஆயிருங்க குழம்பு. ஸோ மாங்காய் லாஸ்ட்டில் இறக்க போகிறதுக்கு ஒரு 5 மினிட்ஸ்க்கு முன்னாடி போட்டாலே ஓகே தான். அடுத்து வந்து அதுக்கு வந்து தாளிப்புக்கு வந்து குழம்புக்கு முக்கியமான ஒரு இதே தாளிப்பு தாங்க இந்த குழம்புக்கு. அதாவது என்னென்ன தேவைன்னா, வெங்காயம் 2 பல்லாரி வெங்காயம் எடுத்துருக்கேங்க. அப்புறம் வந்து ஒரு 10 பல் பூண்டு, 2 துண்டு இஞ்சி நல்லா நச்சு எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து வாங்க நம்ம தாளிப்பு ரெடி பண்ணலாமா? கடாயில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. மெயினே நல்லெண்ணெய் தாங்க. நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு, வெந்தயம் சேர்த்து நல்லா இது பண்ணிவிட்டு பொரிய விட்டுட்டு 2 வெங்காயத்தை நறுக்கி இருக்கோம் இல்லையா, அதையும் போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. அப்புறம் வந்து தட்டி வச்சுருக்க பூண்டும் இஞ்சியும் அதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து வந்து குழம்பு நல்லா வற்றி வந்திருக்குங்க. ஒரு அரை பங்கு வற்ற வச்சாச்சுங்க. அதோட அதையும் இந்த தாளிப்புக்கு மேலே ஊற்றிட்டு அடுத்து மிளகுத்தூள் இருக்குங்க இல்லையா, அதை அப்படி மலைச்சாரல் மாதிரி ஒரு ஸ்பூன் உங்களோட காரத்துக்கு ஏற்றாப்புல நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு ஸ்பூனுக்கு கூடவே தான் சேர்த்துருப்பேன். சேர்த்துட்டு அடுப்பை கம்ப்ளீட்லி லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் வச்சுக்கோங்க.
அவ்வளோதாங்க, சூப்பரான கம கமன்னு திருக்க குழம்பு ரெடிங்க. என்னடா அது ரெண்டு முட்டை மிதக்குன்னு பார்க்குறீங்களா? எஸ், முட்டையை அவிச்சு குழம்புக்குள்ளே போட்டிருக்கேங்க. நம்ம பழக்கம் எப்படின்னா எப்போதுமே முட்டையை வச்சோம்னா அந்த குழம்புக்குள்ளே போட்டால் தான் அதோட டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லா இருக்குங்க. இந்த திருக்கை வந்து பெண்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு சரி நல்ல ஒரு சத்து கொடுக்குறதுங்க. ஸோ வாரத்துக்கு ஒரு நேரமோ ரெண்டு நேரமோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு திருக்க மீன் சமைச்சு சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருப்போம். அடுத்து வாங்க, சாப்பாடு வைக்க ஆரம்பிச்சாச்சு எங்கள் வீட்டுக்காருக்கு. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு? பார்க்க மட்டும் இல்லைங்க, டேஸ்ட்டில் அடிபொலிங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த மாங்காய் அந்த எக்கோடு வச்சு அந்த திருக்க குழம்பு கொஞ்சம் சாப்பிடையில குழம்பு கூட கிட்ட வராதுங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. My most ஃபேவரட்டான குழம்புன்னு என்ன தெரியுமா? இந்த திருக்க குழம்பு தாங்க. இதை மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்களேன். இதுக்கு முக்கியமான விஷயமே குழம்பு எந்த அளவுக்கு வற்ற வச்சு சாப்பிட்றோமோ அவ்வளோதாங்க. ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.